ரெண்டு பேர் கை தூக்கு. இந்த பக்கம் லைன் அம்பையர் ஏஞ்சி நில்லு தம்பி. இது முதல் அரையிறுதி போட்டி. 1 point 7 star. பா, லைன் டச்னா புடிச்சு நிக்க வை. இவ்விழா குழுவின் சார்பாக அண்ணன் நாகராஜ் அண்ணன் அவர்களை மேடை அருகாமையில் வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அண்ணன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். இவ்விழாக்குழு சார்பாக Chest number 10 third raid 7 star SIPCOT. தம்பி, செஸ் நம்பர் 2 காதில் இருக்கிற கம்பிள் காட்டலாம் இல்ல? எத்தனை முறை சொல்றது, காட்ட முடியாதா? உட்காரு. கபடி விளையாடுவாங்கன்னா ஷோ பண்ணுகிறீங்க. Right out. JIKKA 3, 7 star 1. பா இல்லப்பா, சொல்லுவாங்கப்பா. நீ உட்காந்து நின்னு பாடுறா தம்பி.
ஏய், நீ உக்காந்து நீ பேச கூடாது.
4க்கு 1. 4க்கு 1.
6-1.
நானே அஜித் பேசுனது.
JIKKA ராணிப்பேட்டை 6, 7 ஸ்டார் சிப்காட் 1.
நானே அஜித் பேசுன்னு கெட்ட வார்த்தை மூஞ்சி காமிச்சிட்டே இது பண்ணேன். அதெல்லாம் அந்த இதில் வச்சு என்னடாடி. அஜித் சார், அஜித் சார் உங்கள்.
Raid out, all out. 2+1. இருப்பா, பாடி நிக்கிறாங்க, இருப்பா. ஏன்பா அவசரப்படுறீங்க?
போனஸ் பாயிண்ட்.
First of time. 11-1. JIKKA Ranipet 11, 11-1. JIKKA Ranipet 11, 7 star SIPCOT 1. Right out. Third raid JIKKA, chest number 1, third raid. Right cut, ரெண்டு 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 பேரும் வெளியே போ. ரெண்டு பேரும் வெளியே போப்பா. ஏ வெளியே போங்கடா ரெண்டு பேரும். சொன்ன குச்சி நிக்க வேண்டாம்.
Third raid, chest number 5 third raid, chest number 1 third raid, 7 star. YMSA பிஞ்சு குழி பிரதர்ஸ் அடுத்த ஆட வேண்டிய அணிகள் முதல் இரண்டாவது அரையிறுதி போட்டி. இவ்வாட்டமுடைய கடைசி 3 நிமிடம். Bonus 7.
அது பாரு எப்படி ஸ்கோர் போர்டு போடுறான்ட்டு.
Third raid, chest number 1 third raid, JIKKA. Chest number 1 third raid. Line cut, line cut, line cut. வெளியே போ, வெளியே போ. இவ்வாட்டம் முடிய கடைசி ஒரே நிமிடம். 2 பாயிண்ட் JIKKA. இங்கே நில்லுப்பா உள்ள. 7 ஸ்டார் பிரைஸ் வாங்கிக்கங்க.